கரூரில் தடுப்பூசி இருப்பு இல்லாததால் தடுப்பூசி செலுத்தும் மையங்களுக்கு வரும் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். கொரோனா தொற்று பரவாமல் இருப்பதற்காக தடுப்பூசிகள் செலுத்தும் பணிகள் கடந்த சில மாதங்களாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக karur மாவட்டத்தில் தடுப்பூசி செலுத்தும் பணிகள் மாவட்டம் முழுவதும் நடைபெற்று வருகின்றது. மக்கள் தொகையின் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்படும் தடுப்பூசிகள் மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு செலுத்தப்பட்டு வருகின்றது. karur நகரில் பசுபதீஸ்வரா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தடுப்பூசி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று karur மாவட்டத்திற்கு தடுப்பூசி கையிருப்பில் இல்லாததால் karur மாவட்டத்தில் தடுப்பூசி செலுத்தும் பணிகள் நடைபெறவில்லை. karur பசுபதீஸ்வரா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தடுப்பூசி செலுத்த அதிகாலை முதல் வந்த பொதுமக்கள் அறிவிப்பு பலகையில் தடுப்பூசி இருப்பு இல்லாததால் தடுப்பூசி வரும் வரை காத்திருக்கவும் என்றும் இன்று யாரும் காத்திருக்க வேண்டாம் எனவும் குறிப்பிட்டிருந்ததால் அவற்றை பார்த்துவிட்டு திரும்பிச் சென்றனர். karur நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பொதுமக்கள் தடுப்பூசி செலுத்தப்படாததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். karur மாவட்டத்தில் இதுவரை 1,64,926 நபர்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது.